Hello friends, AHIL REAL ESTATE, நான் உங்கள் அருண் பேசுகிறேன். இன்னைக்கு தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி செல்லக்கூடிய ரோட்டு மேலே ஒரு இடம் பார்க்க வந்திருக்கோம். இஎஸ்பி காலேஜுக்கு அடுத்த மேல்புறங்க. இது பார்த்திங்கன்னா ஆய்க்குடி செல்லக்கூடிய ரோடு. இந்த புறம் பார்த்தீங்கன்னா தென்காசி போகக்கூடிய ரோடு. இந்த இடம் தாங்க பார்க்க வந்திருக்கோம். நம்ம இடத்துக்கு கீழ்புறமும் பாதை இருக்குது. இந்த தென்னை மரம் தாங்க நம்ம இடம். இந்த ஆய்க்குடி ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா 130 அடி இருக்குங்க. அருமையான தென்னந்தோப்பு. இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த தார் ரோடு பேச மட்டும் 130 அடி இருக்குது. அந்த பஸ்ஸு போகுது பாருங்கள். அதுக்கு அடுத்து தான் பார்த்தீங்கன்னா ஈனா விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரவுண்டான வரும் பாருங்க, அதுக்கு அடுத்து தென்புறம் தான். ஜஸ்ட் ஒரு 500 அடியில் நம்ம நிற்கிறோம். அருமையான இடம். தார் ரோடு பேஸிலே பார்த்தீங்கன்னா 120 அடி இருக்குது. நீங்கள் ஒரு பல்க்கு போடணுன்னா கூட போட்டுக்கலாம். அருமையான ரோடு பேஸில் 130 அடி ரோடு பேஸில் மதுரை ரோட்டுக்கு மிக அருகாமை இல்லைங்க. அதுதாங்க மதுரை ரோடு. அங்கே ஒரு சீட்டு போட்டுருக்கு பாருங்க, அது சேலம் பிரியாணி கடை. அந்த கடைக்கு அடுத்த கீழ்ப்புறம் தான். அருமையான ரோட் பேஸில் 130 அடியில் 80 சென்ட் தாங்க. இந்த பாருங்கள், 80 சென்ட் நல்லா தரமாக சமமாக இருக்குது. நல்லா இயற்கையாக இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். பன்மடங்கு உங்களுக்கு க்ரோத்து கிடைக்கும். ஒரு என்ன தொழில் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு பல்க்கு போனால் போட்டுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது தொழில் பண்ணால் கூட பண்ணிக்கலாம். தார் ரோடு பேஸில் 130 அடியில் அருமையான இடம் தென்காசி மாவட்டத்தில். இடம் தேவைன்னா இடம் பிடிச்சிருந்தா நம்பர் கால் பண்ணுங்கள். டேரெக்டாக பார்ட்டியை கூப்பிட்டு போகிறேன். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசுவோம். அவர் வந்து சென்ட்டுக்கு 7 லட்ச ரூபா கேட்குறாரு. நம்ம பணத்தோடு போவோம், உட்காந்து பேசி கம்மியாக எடுத்து தரேன். இடம் தேவைன்னா இடம் பிடிச்சிருந்தா நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.